மனித குலத்துக்கு தேவையான ஒன்றுனா இருப்பிடம், உணவு, உடை. இந்த உடையில வந்து பாதியை மட்டும் கொடுத்துட்டு பாதியை எடுக்கிறதுக்கான தேவை என்ன?
கேரளாவில் இருந்த ஒரு சட்டம் என்னன்னா, பெண்கள், அதாவது நம்பூதிரி வீட்டு பெண்கள் மட்டும் முழுமையாக மூடி ட்ரெஸ் போட்டுக்கணும். நம்பூதிரிக்கு முன்னாடி அதுக்கு கீழே இருக்க எந்த சாதிக்காரனும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேலாடை போடக்கூடாது. போட்டால் மரியாதை இல்லைன்னு அர்த்தம். நங்கேலின்னு ஒரு பொண்ணு, சேர்த்தலா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு கேரளா. முலை வரி வசூல் பண்ற நாயர்கள் வந்திருக்காங்க. இவன் இந்த அம்மா என்ன பண்ணி அதே மாதிரி முறத்தை வச்சு எல்லாத்தையும் வச்சு ரெண்டு மார்பகத்தையும் அறுத்து அதில் தூக்கி வச்சு கொண்டாந்து இருந்தா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு வாங்கி விழுந்து செத்துட்டாங்க. கேரளாவை பொறுத்தவரை நாம சொல்ற மாதிரி பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர்லாம் கிடையாது. நாயர் வர எல்லாருமே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. நாயருக்கு அப்புறம் எல்லாருமே தாழ்த்தப்பட்டோர். நான் மதம் மாற மாட்டேன், ஆனாலும் எனக்கு ஜாக்கெட் போடுற உரிமை வேணும் அப்படின்னு சில பேர் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் ஐயா வைகுண்டர்னு ஒருத்தர் வர்றாரு. ஒரு 18 சாதிக்கு இந்த கொடுமை நடந்தது. முதல்ல போராட்டம் பண்ணது நாடார்கள் தான். போராட்டம் பண்ணி அந்த உரிமையை பெற்றாங்க. இல்ல சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வெளியே சொன்னா அசிங்கம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பெற்ற வெற்றியின் அடையாளம். அடக்குமுறையில அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்கெல்லாம் ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமை கிடையாது. ராஜ பரம்பரைன்னு சொல்லிக்கிறதா என்ன அர்த்தம்னா, வெள்ளைக்காரனுக்கு ஷூ நக்கிட்டு இருந்தேன்னு அர்த்தம். ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதோ சும்மா வந்துருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. அதெல்லாம் கிடையாது. அதை எல்லாத்துக்குமே போராடி ரத்தம் சிந்தி உயிரை தியாகம் செஞ்சு வாங்கின விஷயங்கள் இதெல்லாம். ஆனா இப்ப ஈஸியா போட்டுக்கிறோன்றதுனால நமக்கு அதோட வலி தெரிய மாட்டேங்குது. பெரியார் வார்த்தையில சொல்லணும், பொம்பளை அலமாரியில ஆம்பளைக்கு என்னடா வேலை அப்படின்னு. அந்த வார்த்தை இன்னைக்கும் பொருந்தும். ஒரு பொண்ணு என்ன ட்ரெஸ் போடணுன்றதை நீ யாரு சொல்றதுக்கு? நீ என்ன மாரல் போலீஸா? எல்லாத்துக்கு பின்னாடியும் சாதியை சார்ந்த அரசியலே இருக்கு. அதை வெறுமனே அரசியல் அரசியல்னு சொல்லக்கூடாது. சாதிய ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்கு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்திய அளவில் நிறைய போராட்டங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து ஒன்று ஒன்றா நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா, அதில் ஒரு முக்கியமான போராட்டம் வந்து thol seelai போராட்டம். நம்ம அந்த ஆடைன்ற ஒரு படம் வந்தப்போல்லாம் வந்து அந்த கேரளாவில் நடந்த விஷயங்கள்லாம் வந்து அறிமுகத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது முளை வரி வாங்கினாங்க, thol seelai போராட்டம், அதாவது ரவிக்க போடுறதுக்கே வந்து வரி கட்டினதெல்லாம் சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட சமூகங்கள் வந்து அதை போடவே கூடாதுன்ற சட்டங்கள்லாம் இருந்ததாக சொல்லுவாங்க. இன்னொன்று, அது எந்த கான்டெக்ட்ன்றது வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம துப்பட்டா போடுங்க தோழி அப்படின்னு ஒன்று வரப்போ, இப்போ முன்ன அது சங்கிகள் தான் நினைக்கிறேன் நான். இப்போ முன்ன ஒரு காலத்திலலாம் வந்து துப்பட்டா போடுறதுக்காக இவங்கெல்லாம் சண்டை போட்டாங்க, இப்போ போடுங்கன்னு சொன்னால் அதுக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த தோல் சிலை போராட்டம் என்ன, அந்த காலகட்டத்தில் எதுக்காக இந்த சட்டம் இருந்தது? இப்போ மனித குலத்துக்கு தேவையான ஒன்றுனா இருப்பிடம், உணவு, உடை அதை சொல்லுவாங்க. இப்போ இந்த உடையில வந்து பாதியை மட்டும் கொடுத்துட்டு பாதியை எடுக்கிறதுக்கான தேவை என்ன?
அதாவது ஏற்கனவே நம்ம அந்த நம்பூதிரிகள், நாயர், இந்த நாயர் சம்பந்தம் இதை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம். அப்போ வந்து கேரளாவில் இருந்த ஒரு சட்டம் என்னென்னா, பெண்கள், அதாவது நம்பூதிரி வீட்டு பெண்கள் மட்டும் முழுமையாக மூடி ட்ரெஸ் போட்டுக்கணும்.
சரியா? நம்பூதிரிக்கு முன்னாடி அதுக்கு கீழே இருக்க எந்த சாதிக்காரனும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேலாடை போடக்கூடாது. போட்டால் மரியாதை இல்லைன்னு அர்த்தம், நம்பூதிரியை மதிக்கலைன்னு அர்த்தம். அப்போ அரச குடும்பம் இருக்குது. அரச குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூட நம்பூதிரி முன்னாடி மேலாடை இல்லாமல் தான் இருக்கணும்.
அரச குடும்பமே
ஆமாம், அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது அதனால தான் அந்த பார்த்திங்கன்னா அங்கே அந்த முண்டுன்ற ஒரு கலாச்சாரம். முண்டுன்னா என்னென்னா ரெண்டு வேஷ்டி, ஒரு வேஷ்டியை நெஞ்சில் கட்டியிருப்பாங்க, இன்னொரு வேஷ்டியை இடுப்பில் கட்டியிருப்பாங்க. இந்த நெஞ்சில் கட்டின வேஷ்டி வந்து கொஞ்சம் இடுப்பு கீழேயும் தொங்கிட்டு இருக்கும், அதுக்கு மேலே இன்னொரு வேஷ்டி கட்டியிருப்பாங்க. இப்போது ராஜாவோட ஒய்ஃப் இருக்கிறாங்க, அந்த இடத்துல நம்பூதிரி வந்துட்டாருன்னா மேலே அவுத்துடணும், கீழே ட்ரெஸ் அப்படியே இருக்கும். அவர் போனதுக்கப்புறம் திருப்பி எடுத்து கட்டிக்கலாம். இப்படி வசதிக்கு தான் அந்த முண்டுன்றதே ஒன்று வச்சுருந்தாங்க.
லைக் துண்டு மாதிரி. இப்போ எஜமான் வந்தாருன்னா துண்டு இடுப்புக்கு போயிடும், அவர் போயிட்டாருன்னா தலையில கட்டின்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிடணும்.
அதே மாதிரி எடுத்து கட்டிக்கலாம் அந்த மாதிரி. அது வந்து அப்போ அரச குடும்பத்துக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஆகும், நம்பூதிரியோ அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களோ வந்தாங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடணும். இது நாயர் குடும்பம் வர, நாயர் குடும்பத்துக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் யாருமே இடுப்புக்கு மேலே ட்ரெஸ்ஸே போடக்கூடாது. போட்டாலே அவன் அடுத்த மற்றவங்கள மதிக்கலைன்னு ஆகிடும். இடுப்பில் இருக்கணும், முழங்காலுக்கு மேலே இருக்கணும். முழங்கால்னா அந்த பாதத்துக்கு மேலே ஒரு எலும்பு இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் மேலே வர தான் ட்ரெஸ் இருக்கணும். அதுக்கு கீழேயும் போயிடக்கூடாது. தலையை தலையை புடவை கட்டி அப்படின்றாங்களே அந்த மாதிரிலாம் இருந்துடக்கூடாது, முழங்கால் தெரியணும். அப்படி தான் வந்து சட்டமே வச்சுருந்தாங்க. இது மட்டும், இந்த சட்டம் மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு முலை வரின்னு ஒரு வரியே போட்டாங்க. முளைக்கரம் அப்படின்னு பேர், அதுக்கு பேர். அதுக்கு மட்டும் கிடையாது, நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பேன், ஏன்டா ஒரு ஏணியை வச்சு ஏற வேண்டியது தானே தென்னை மரத்துலலாம், இல்லை அவ்வளோ பெரிய ஏணி எங்கே சார் இருக்குது அப்படின்னு சில பேர் வந்துடுவாங்க. வேணுன்னா செஞ்சுக்கலாம், எவ்வளோ ஏணி நம்ம தானே செய்கிறோம், எவ்வளோ உயரத்துக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ரெண்டு ஏணியை ஒன்றா சேர்த்தா பெரிய ஏணி ஆகும்.
ஆமாம், செஞ்சுட்டு போயிடலாமே, எதுக்கு ஏணி இல்லாமல் இப்படி குரங்கு மாதிரி தாவி தாவி ஏறுறாங்க அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சது உண்டு. அப்புறம் தான் கேட்டால் சொல்கிறாங்க, ஏணி வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரு வரி கட்டணுமா? பனை ஏறுறதுக்கு, தென்னை மரம் ஏறுறதுக்கு ஏணி வச்சுருந்தா ஏணி வச்சிருக்கிறதுக்கு வரி கட்டணும். மீசை வச்சிருந்தா மீசை வச்சதுக்கு வரி கட்டணும். தாடி வச்சிருந்தா தாடி வச்சதுக்கு வரி கட்டணும்.
இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த வீடு வந்து குனிஞ்சு போற மாதிரி தான் வீடு கட்டணும்.
வீடு குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கணும். அதுலேயும் சொல்லுவாங்க மச்சி வீடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மச்சி வீடுன்னா என்னது, மாடி வீடுன்னா என்னது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மாடி வீடுனா எப்படின்னா டெரஸ் மாதிரி இருக்கும். டெரஸ் மாதிரி இருந்ததுன்னா அது மாடி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோர் மொதல் மாடி, அப்புறம் மொட்டை மாடி அப்படின்னு மாடி வீடு. மச்சி வீடுனா எப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இன்னொரு ஃப்ளோர் இருக்கும், ஆனால் அது மாடி மாதிரி தெரியக்கூடாது வெளியே இருந்து பார்த்தா, அதுதான் மச்சின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வந்து நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் சொல்கிறது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் நான் அந்த மாதிரி நிறைய வீடுகளை பார்த்துருக்கிறேன். எங்கள் தாத்தா வீடே மச்சி வீடு தான். மச்சி வீடுனாலே கொஞ்சம் பணக்காரங்கன்னு வேறு அதில் வேறு அர்த்தம். ஏன்னா அது கூட வசதி இருக்காது, வெறுமனே 4 செவுரு மேலே கூரை மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது மச்சி வீடுமாங்க. இந்த மச்சி வீடு கட்டக்கூடாது, அதுக்கு வரி கட்டணும். இப்படி எல்லாத்துக்குமே வரி.
மற்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருக்கும் அங்கே வந்து கேரளாவை பொறுத்தவரை நாம் சொல்கிற மாதிரி பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர்லாம் கிடையாது. நாயர் வர எல்லாருமே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, நாயருக்கு அப்புறம் எல்லாருமே தாழ்த்தப்பட்டோர், இப்படி தான் வச்சுருந்தாங்க அவனுங்க. அப்போ முதல் முதல்ல நங்கேலின்னு ஒரு பொண்ணு, சேர்த்தலா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது கேரளாவில், அங்கே தான் இந்த சம்பவம் நடக்குது. அவளுக்கு சங்கரன்னு சொல்லிட்டு ஒரு கணவர். அப்போ இந்த மாதிரி முலை வரி வசூல் பண்ணுற நாயர்கள் வந்திருக்காங்க. வந்தோடனே இருங்க போய் எடுத்துகிட்டு வரேன்னு உள்ளே போய் ஒரு முறை வச்சு, அதை வரி வேறு அவ்வளோ மரியாதையாக கொடுக்கணும். ஒரு முறத்தில் வச்சு அது மேலே ஒரு வாழையில வச்சு பூ பழம் தேங்காய்லாம் வச்சு பணமும் வச்சு கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க இலையோட மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இவங்களை டச் பண்ணக்கூடாது. அதுக்காக முறத்தில் வச்சு கொண்டு போகணும். இது இந்த அம்மா என்ன பண்ணி அதே மாதிரி முறத்தை வச்சு எல்லாத்தையும் வச்சு ரெண்டு மார்பகத்தையும் அறுத்து அதில் தூக்கி வச்சு கொண்டாந்து இருந்தால் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு மயங்கி விழுந்து செத்துட்டாங்க. இதை பார்த்த உடனே அலறி அடிச்சு ஓட்டாங்க அவனுங்க. அப்புறம் சாயங்காலமாக அந்த பெண்ணை தகனம் ஊட்டும்போது அவர் கணவரும் அந்த நெருப்பில் விழுந்து செத்துட்டார். இது பெருசாக பேசப்பட்டு பெரிய பிரச்சனையாகி கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தாங்க, அடங்கி பேசாமல் இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் திருப்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன முதல் சிக்கல் எங்கேருந்து வருதுன்னா திப்பு சுல்தான் காலத்தில் வருது. திப்பு சுல்தான் வந்து திருவிதாங்கூர் மன்னருக்கு கடிதம் போடுறாரு. நான் உங்கள் பகுதிக்கு வந்திருந்தப்போ பார்த்தேன், பெண்கள் எல்லோருமே மேலாடை இல்லாமல் இருக்காங்க, ஏன் அப்படி இருக்காங்க? ஏழ்மை காரணம்னா சொல்லுங்கள், நான் வேணால் ட்ரெஸ் அனுப்பி வைக்கிறேன். இல்லை இது எங்கள் நாட்டு பாரம்பரியம், ட்ரெடிஷனு, அதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் கிட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நாட்டு மேலே நான் படையெடுத்து வருவேன் அப்படின்னு திப்பு சுல்தான் லெட்டர்லாம் போட்டிருக்காரு. இதுக்கு ஆதாரம் இருக்குது. சில பேர் வந்து உருட்டுவாங்க, இப்படிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை, சும்மா கதை விட்றாங்க, அந்த காலத்தில் யாருமே இடுப்புக்கு மேலே ட்ரெஸ் போட மாட்டாங்க அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. இது வந்து சட்டமாக இருந்தது. இன்றைக்கும் சேர்த்தலா ஊரில் அந்த நங்கேலிக்கு சிலையே இருக்குது, ஒரு சிலையை வச்சுருக்கிறாங்க. அப்போ ஆனால் பொய் சொன்னால் சிலையை வைக்க போகிறாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே நடந்த சம்பவம் தான். ஸோ இப்போ திப்பு சுல்தான் காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பாதிரியார்கள்லாம் வராங்க. கிழக்கிந்திய கம்பெனி வந்து முதல்ல இருந்த காலத்தில் வந்து கொஞ்சம் இந்த பாதிரியார்களுக்கெல்லாம் சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. ஆனால் 1857க்கு அப்புறம் இதை நம்ம வந்து பாதிரியார்களை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து மதம், அவங்க இஷ்டம். பாதிரியார் போய் சொன்னால் சொல்லட்டும், கேட்டால் கேட்டுக்கிட்டும், அதுக்குள்ளே நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொல்லி பிரிட்டிஷ் ராஜா மாறினதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துட்டாங்க. அது அந்த மத விஷயங்களை தலையிடுறது இல்லைன்ட்டு. ஆனால் ஆரம்பத்தில் வந்து பாதிரியார்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருந்தாங்க. பெருசாக உதவி இல்லை, சொன்னால் கேட்டுப்பாங்கன்ற அளவுக்கு. ஏன்னா அவங்களும் பக்திமான் தானே. ஒரு ஃபாதரை பார்த்த உடனே ஃபாதர் சொல்லுங்கள் ஃபாதர்னு மரியாதையாக பேசுகிறக்கூடிய ஆளுங்க தானே. இப்போ இந்த பாதிரியார்கள்லாம் போய் மதமாற்றம் செய்யும்போது அவங்க சொல்கிற மொதல் விஷயமே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, இஸ்லாமிய பெண்கள் புர்கா போட்டுக்கிறாங்க, அவங்கள திருவிதாங்கூர் அரசாங்கம் எதுவும் கேட்கறது இல்லை. ஏன்னா அது இஸ்லாமியர்கள். கிறிஸ்தவர்கள் அவங்களையும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அவங்களும் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிறாங்க, அவங்களையும் கேட்கல. நீங்களும் கிறிஸ்தவர்களாக மாறிடுங்க, நீங்களும் ஜாக்கெட் போடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி மக்கள் மதம் மாறுறாங்க. மதம் மாறினா அது ஒரு பெரிய கலவரமாகுது. திருவிதாங்கூர் போலீஸ் வந்து அந்த நாயர் போலீஸ் எல்லாம் வந்து அடித்து அந்த ஜாக்கெட் கீக்கெட்லாம் கிழிச்சு ஓட விடுறாங்க. அப்போ அந்த ஆளுங்கெல்லாம் வந்து மறுபடியும் முறையிடுறாங்க, இது மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னு தான் மாறணும், இப்போ திரும்பியும் அடிக்கிறாங்க.
இப்போ இதை நக்கல் பண்ணுறாங்களா? அப்போ நம்ம அதை தொடர்ந்து பேசுவோம். இப்போ இதை நக்கல் பண்ணுறாங்களே, அப்போ நம்ம முன்னாடியே நம்ம பேசும்போது அந்த கன்னியாஸ்திரிகள் பற்றிலாம் பேசும்போது பாலுக்கும் பிரெட்டுக்கும் போயிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ நம்ம மதமாற்றம்னா என்ன? இப்போ நான் ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், நான் ஒரு முருகரை நோக்கி போகிறேன், எனக்கு அதை நிவர்த்தி செய்கிறாரு. இயேசு கிறிஸ்துவை நோக்கி போகிறேன், எனக்கு இப்போ எனக்கு குழந்தை இல்லைன்னா எனக்கு கடவுள் தான் குழந்தை கொடுத்தாருன்னு நான் நம்புகிறேன், அதனால் நான் மதம் மாறுறேன். மதம் மாற்றம்ன்றது இப்படி தானே நடக்கணும். ஜாக்கெட்டுக்காக, பாலுக்காக, பிரெட்டுக்காகலாம் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, பால் பிரெட்டுன்றதெல்லாம் சும்மா கதைங்க, இவனுங்க விடுற கதை.
இல்லை, இப்போ இதில் இப்போ ஜாக்கெட் போடணுன்றதுக்காக வந்து போயிட்டாங்க அப்படின்னு.
இல்லை, அது வந்து உங்களுக்கு மானத்தோட வாழ முடியுது இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் இந்து மதம்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக நான் தெருவில் நடந்து போகும்போது சட்டை இல்லாமல் போகணும். எதிரில் ஒருத்தன் வருவான், அவன் கிறிஸ்தவனாக இருப்பான், அவன் சட்டை போட்டு வருவான். அப்போ எந்த இடத்துல எனக்கு மரியாதை போகுது? நான் இந்த மதத்தில் இருக்கிறதுனால தானே மரியாதை போகுது. அப்போ அதை ஒருத்தர் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாறிட்டா என்ன?
இங்கே மேட்டர் வந்து சுயமரியாதை தான்.
மரியாதை குறித்த விஷயந்தான். ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கெல்லாம் கல்வி கிடைக்குது உடனே. நீங்கள் நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த பகுதியெல்லாம் போய் பாருங்கள், எல்லாருமே நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. நம்ம இங்கே ஜிஆர் ரேஷியோன்னு சொல்கிறோமே, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாகவே இருக்கும். நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. நான் பார்க்கும்போதே என் ஃப்ரெண்டோட பாட்டியெல்லாம் வந்து டீச்சராக இருந்திருக்காங்க. எங்கள் பாட்டி மாடை குளிப்பாட்டிக்கிட்டு பால் கறந்துக்கிட்டு இருப்பாங்க. என் ஃப்ரெண்டோட பாட்டி வந்து ஸ்கூலில் டீச்சரு. எப்படி அவங்களாம் கிறிஸ்டின் ஆகிட்டாங்க. அதனால அவங்க வந்து படிப்பு வந்துருச்சு அவங்களுக்கு முதல்ல.
இந்த ஆடுகள படத்தில் சொல்லுவாங்க, ஏய் இங்கே பாருடா ஆயாலாம் இங்கிலீஷ் பேசுது.
ஸோ அந்த மாதிரி தான் நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க. அப்போ இந்த ஃபாதர்கிட்ட வந்து மறுபடியும் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக மெட்ராஸ்க்கு வர்றாரு. வந்து இங்கே இருக்க கவர்னரை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திருவிதாங்கூரில் இப்படிலாம் அடிக்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ண வேணாம், கிறிஸ்டியன் தான் போடுவான், நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அவர் அங்கே கூப்பிட்டு சொன்ன உடனே சரின்னு விட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, கிறிஸ்தவ மதத்துக்கு போக மாட்டேன்னு சொல்கிறவங்களும் சில பேர் இருப்பாங்கல்ல. அது என்ன, நான் அப்படி போய் தான் ட்ரெஸ் போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அடுத்த கேள்வி இதுதானே வரும். அப்படி மாறினா தான் ஜாக்கெட் போடலாமா? ஏன் மாறலன்னா போடக்கூடாதா? நேற்று வேற இப்போ ஜாக்கெட் போடாமல் இருந்த மாரியம்மா இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கா.
மரியாவா மாறினா போட்டுக்கிறாங்க.
ஆனால் நான் வெறும் மாரியம்மாவாக இருக்கேன், நான் போடக்கூடாதா? இது என்ன, எந்த ஒரு நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி வருமா? நானே பார்த்து எங்கள் அம்மாவோட கிராமத்தில் நிறைய பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை குத்தி இருப்பாங்க. எப்படி பச்சை குத்தி இருப்பாங்கன்னா ஜாக்கெட் மாதிரியே பச்சை குத்தி இருப்பாங்க ஃபுல்லாக.
ஓ.
ஜாக்கெட் தானே போடக்கூடாது, பச்சை குத்திக்கிட்டா என்ன பண்ணுவேன்னு. அப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் பார்த்து சில பாட்டியெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த பாட்டி, நான் சொல்கிற பாட்டி யாருன்னா எங்கள் தாத்தாவோட சித்தி ஒருத்தங்க, அதாவது எங்கள் அம்மாவுக்கே பாட்டி அவங்க. அவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டுருக்கு. நானே பார்த்துருக்குறேன் பச்சை குத்துனதை. அதாவது பச்சை குத்துனதை பார்க்கல, பச்சை குத்தி இருக்கிறத பார்த்துருக்கேன். அப்போ இந்த விஷயம் வந்து அந்த பகுதியில், அதாவது நான் சொல்கிற இந்த களக்காடுன்ற எங்கள் அம்மாவோட கிராமம் வந்து அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்ச பகுதி உள்ளே தான் வரும். அந்த களக்காடுன்ற ஊரில் இருக்க கோயிலே வந்து திருவிதாங்கூர் மன்னர் வந்து மழை காலத்தில் வந்து தங்குற ஊர் அது அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு அவர் அப்போ தான் வருவார் அப்படின்னு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்கலை, சுசீந்திரம், இந்த மாதிரி நிறைய கோயில்லாம் இருக்குது. அந்த பகுதியிலலாம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் கோயிலுக்குள்ளே போகணும்னா நீங்கள் சட்டை போட முடியாது, சட்டை போட்டு போகக்கூடாது. திருச்செந்தூர் முருகன் கோயிலே நீங்கள் உள்ளே போகணுன்னா சட்டையை கழட்டிட்டு தான் உள்ளே போகணும். எதுக்கு? கழட்டினா தான் நூல் இருக்கான்னு பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாதுல்ல. அதுக்காக தான் இன்றைக்கும் அந்த சட்டத்தை வச்சுருக்காங்க. இதை கூட யாரும் இன்னும் கேட்கறது இல்லை. அர்ஜுன் சம்பத் போன்றவங்கெல்லாம் இதுக்கு போராட்டம் பண்ணலாம், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் இதுக்கு போராட்டம் பண்ணலாம், இதெல்லாம் விட்டுருவாங்க. சரி, அதை விட்டுருங்க. அப்போ இந்த மாதிரி நான் மதம் மாற மாட்டேன், ஆனாலும் எனக்கு ஜாக்கெட் போடுற உரிமை வேணும் அப்படின்னு சில பேர் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் ஐயா வைகுண்டர்னு ஒருத்தர் வர்றார்.
ம்.
அவருக்கு வந்து பிறந்தப்போ முடிசூடும் பெருமாள்னு அவங்க அப்பா பேர் வச்சாங்களாம். ஊரில் பெரிய கலவரமாகி, அது எப்படி நீ பேர் வைக்கலாம், நீ ஒரு சாதாரண கீழ் சாதிக்காரன், நீ வந்து முடிசூடும் பெருமாள்லாம் வைப்பியா, நீ உன் பேர் அப்படின்னு சொல்லி கடைசியாக முத்துக்குட்டின்னு பேர் வச்சாங்க.
முடி
குட்டின்னு எதுக்கு பேர் வைப்பாங்க? ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு தான் வைப்பாங்க. அது மாதிரி மனுஷனுக்கும் குட்டின்னு பேர் வைக்க சொன்னாங்க, புள்ளன்னு பேர் வைக்க கூடாதான். அப்போ முத்துக்குட்டின்னு தான் பேர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து வைகுண்டராக மாறிட்டார். ஐயா வைகுண்டர்னு சொல்லி தான் அவரை எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவர் உருவாக்கிய அந்த புது மதத்தின் பேர் தான் வந்து ஐயா வழின்னு சொல்கிறது. அதாவது அவங்க வந்து யாரை பார்த்து கும்பிடுவாங்கன்னா கண்ணாடியை பார்த்து கும்பிடுவாங்க. அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார், யாரை கும்பிடணும், நீ உன்னையவே கும்பிட்டுக்கோ போ, வேறு சாமியெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டார்.
உனக்கு நீயே ஒளியாயிரு.
அப்போ அவரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் திருவிதாங்கூரில் ஜெயிலில் வச்சுட்டாங்க. அப்போ பெரிய கலவரம் வெடித்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய தகராறை, கலாட்டாவை, ஏகப்பட்ட பேர் கொல்லப்பட்டு, அதன் பிறகு இங்கே பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி வெள்ளைக்காரன் தலையிட்டதுக்கு அப்புறம் தான் சரி நாடார் சாதியை சேர்ந்தவங்கெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போவும் மொத்தமாக எடுக்கலை, நாடார் சாதியை சேர்ந்த ஒரு 18 சாதிக்கு இந்த கொடுமை நடந்தது. அதில் முதல்ல போராட்டம் பண்ணது நாடார்கள் தான். போராட்டம் பண்ணி அந்த உரிமையை பெற்றாங்க. இல்லை சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பெற்ற வெற்றியின் அடையாளம். அடக்குமுறையில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள்லாம் ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமை கிடையாது. ராஜ பரம்பரைன்னு சொல்லிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, வெள்ளைக்காரனுக்கு ஷூ நக்கிட்டு இருந்தேன்னு அர்த்தம். வெள்ளைக்காரன்ட்ட ஷூ நக்கிட்டு இருந்த பரம்பரைன்னு அர்த்தம்.
ராஜ பரம்பரைனா புரியாது, ஆண்ட பரம்பரை.
ஆண்ட பரம்பரை. ஆண்ட பரம்பரைன்னா வெள்ளைக்காரனுக்கு ஷூ நக்கின பரம்பரைன்னு அர்த்தம். அவன் ஷூ எல்லாம் நக்க முடியாதுன்னு எதிர்த்து போராட்டம் பண்ணவெல்லாம் செத்துட்டான். வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இப்படி எத்தனையோ பேர் எல்லாரும் செத்துட்டாங்க. அவங்க அந்த செத்து போனவங்க தான் உண்மையான ஆண்ட பரம்பரை. இல்லை எங்களுக்கு ஜமீன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் ஆண்ட பரம்பரை கிடையாது, அவன்லாம் நக்குன பரம்பரைன்னு தான் சொல்லணும். அப்போ அடுத்த ஆள் என்ன ஆகுதுன்னா, இந்த போராட்டத்து வந்து கேரளாக்குள்ளேயும் வருது. அப்போ அங்கே நாராயணகுருன்னு ஒருத்தர் வர்றார். அவர் இதுக்காக பெரிய அளவில் போராட்டத்தை ஏற்படுத்துறார். அது எல்லாமே அமைதி வழி போராட்டங்கள் தான். அப்போ அந்த போராட்டத்தின் மூலமாக அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஈழவ மக்கள், ஈழவா அப்படின்னு ஒரு சாதி, அந்த சாதியை சேர்ந்தவங்களுக்கு அடுத்தால நீங்களும் போட்டுக்கலான்றான். கேரளாக்காரன் அந்த திருவிதாங்கூர் ராஜா பேரு ஒரு இடத்துல போராட்டம் இருந்துச்சுன்னா சரி இனிமேல் எல்லாரும் போட்டுங்கப்பான்னு ஒரே அடியாக அறிவிச்சுட்டு போகலாம்ல, அப்படி அறிவிக்கல அவன். முதல்ல நாடார்களுக்கு, அப்புறம் ஈழவா பிரிவினருக்கு, இதுக்கு அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா புலையர்னு ஒரு இனம் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வர்றாரு, அவர் பேர் ஐயங்காளின்னு பேர். அவர் வந்து அண்ணல் அம்பேத்கருக்கே முன்னோடின்னு சொல்லலாம். சட்டை தானே போடக்கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஷர்வானி கோட்டு போட்டு தான் வருவாராம். நம்ம நேரு கோட்டுன்னு சொல்றோம்ல, இப்படி இல்லாமல் இந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே, அந்த மாதிரி ஒரு ஷெர்வானி மாதிரி ஒரு கோட்டு போட்டு தலையில் ஒரு பெரிய தலப்பா கட்டி வயிறை கடுக்குன்னெலாம் போட்டு தான் வருவாராம். சார் ஒடுக்கப்பட்ட மக்கள்ன்றீங்க, பணம் எது சார் இதுக்கெல்லாம் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போவே வந்து போர்ச்சுகல்காரன் வந்த காலத்துலேருந்து இந்த அடிமட்டத்து மக்கள்கிட்டலாம் பணப்புழக்கம் வந்துருச்சு. ஏன்னா அவன் மொத்த மொத்தமாக கொள்முதல் பண்ணுவான் பார்த்தீங்களா. இவனெல்லாம் மேல் சாதிக்காரன் நான் சொல்லிக்கிட்டு அவனை போய் தொட்டா தீட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பான். மிலேச்சனை தொடக்கூடாதுன்னு. இவங்க நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனும் மனுஷன் நம்மளும் மனுஷன், வா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி, ஆமாம் நம்மளும் மாட்டுக்கிறது தான் சாப்பிட்றோன்ட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
அவனும் மாட்டுக்கறி சாப்பிட்றான், நம்மளும் சாப்பிட்றோம்.
ஸோ பண வசதி இருந்தால் கூட ட்ரெஸ் போட முடியாதுன்னு இருந்தது. ஐயங்காளிகிட்ட மட்டும் இந்த வேலையை வந்து அவங்களால காட்ட முடியாது. ஏன் அப்படி?
இன்னும் சொல்ல போனால் அவங்க வீட்டுகள்லாம் வேலை செய்தவர்களே இவர்கள் தான், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அவங்க வீட்டில் வேலை.
ஆமாம், நிறைய பேர் அங்கே தான் வேலை செஞ்சாங்க. அப்போ ஐயங்காளிகிட்ட மட்டும் இவங்களால இவங்களோட வன்முறையை காட்ட முடியாதுன்னு காரணம் என்னென்னா, அவரே களரி பயிற்சியில் பெரிய கில்லாடி. அவர் தனியாக அவர் வந்து ஒரு களரி பயிற்சி மையமே வச்சு நடத்துகிறாரு. நடத்துகிற அளவுக்கு அவருக்கு களரி நல்லா தெரியும். அதனால என்னெல்லாம் சொன்னானோ, கபாலியா காலாவா, நான் கால் மேலே கால் போட்டால் உனக்கு எரியுதுன்னா போடுவேண்டான்னு அதே மாதிரி ஃபுல் ஷெர்வானி போட்டுக்கிறது, தலப்பா கட்டிக்கிறது, ரெட்டை மாட்டு வண்டியில் போகிறது. மாட்டு வண்டியில் போனாலே அடிப்பாங்க, இது ரெட்டை மாட்டு வண்டியில் போகிறது. போகிற வழியில யாராவது நம்பூதிரி வந்து வம்பு பண்ணான்னா சாட்டையாலே அடிப்பாராம்,
நீங்க சொல்ல சொல்ல இதை தனி டாப்பிக்காகவே எடுக்கலாமான்னு மைண்டில் ஓடிட்டு இருக்கு.
சாட்டையாலே அடிப்பாராம். அதனால இவர்கிட்ட அவர் அந்த வேலையை காட்ட முடியல. இவர் வந்து பெரிய அளவில் போராட்டம் ஆரம்பிக்கும் போது கடைசியாக திருவிதாங்கூர் மன்னர்கள் வந்து இனிமேல் எல்லாருமே போட்டு தொலைங்க, ஆளை விடுங்கடான்னு அதுக்கப்புறம் தான் கொண்டாடுறாங்க இந்த சட்டத்தை மாற்றுறாங்க. மேலே ட்ரெஸ் போடக்கூடாதுன்ற சட்டத்தை அதுக்கப்புறம் தான் மாற்றி அதுக்கப்புறம் எல்லாரும் போடுறாங்க. ஐயங்காளி அவர்களுக்கு இந்திரா காந்தி காலத்தில் கொச்சினில் அவர் சிலையை வச்சாங்க.
இப்போ போடுன்னு சொன்னாலும் வந்து ஆண் ஆதிக்கம்னு சொல்கிறாங்க.
ஏங்க போடு போடாதேன்னு சொல்றதுக்கு நீ யாருங்க? அவ தான் என்னோட கேள்வி. யார் என்ன ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நீ என்னை போட வேணான்னு சொன்னால் நான் போடுவேன்னு போராட்டம் பண்ணுவேன், என்னை போடுன்னு சொன்னால் நான் போட வேணான்னு போராட்டம் பண்ணுவேன்.
அப்போ நீ யார் சொல்றதுக்குன்னு தான் கேட்குறது. ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் பெரியார் வார்த்தையில் சொல்லணும். பொம்பளை அலமாரியில் ஆம்பளைக்கு என்னடா வேலைன்னு கேட்பார். பொம்பளைங்க என்ன ட்ரெஸ் போடலாங்கன்னு சொல்லுங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இதுதான், பொம்பளை அலமாரியில், அது அந்த நேரத்தில் கலோக்கியலாக பேசுகிற மாதிரி தானே அவர் பேசுவார். பொம்பளை அலமாரியில் ஆம்பளைக்கு என்னடா வேலை அப்படின்னாரு. அவ்வளோதான். இப்போ அந்த வார்த்தை இன்னைக்கும் பொருந்தும். ஒரு பொண்ணு என்ன ட்ரெஸ் போடணுன்றதை நீ யார் சொல்றதுக்கு? நீ என்ன மாரல் போலீஸா? நீ என்ன மாரல் போலீஸா? சவுதி அரேபியாவில் தான் மாரல் போலீஸிங்லாம் இருக்கு. நீ என்ன இங்கே இந்தியாவில் மாரல் போலீஸா? நீ யார் சொல்றதுக்கு? அது அந்த பொண்ணோட சௌரியம். எந்த ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு தோணுதோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கும். அதை வந்து இதுதான் போடு, இதை போடாதேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அப்பா அம்மாக்கே ரைட்ஸ் கிடையாதுப்பா. அவ்வளோதான். 18 வயசு வரை தான் நீ ஏதாவது சொல்லலாம். 18 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீ சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது, உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. எப்போ ஓட்டு போட்டு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி வந்துருச்சோ அன்றைக்கே வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து அங்கே வேலை கிடையாது. ஸோ இந்த ஆடை சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏதோ சும்மா வந்துருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. அதெல்லாம் கிடையாது. அதை எல்லாத்துக்குமே போராடி ரத்தம் சிந்தி உயிரை தியாகம் செஞ்சு வாங்கின விஷயங்கள் இதெல்லாம். ஆனால் இப்போ ஈஸியாக போட்டுக்கிறோன்றதுனால நமக்கு அதோட வலி தெரிய மாட்டேங்குது.
இப்போ அந்த கபாலி படத்துலேயே ஒரு டைலாக் வரல, காந்தி வந்து சட்டை கட்டுனதுக்கும் அம்பேத்கர் வந்து கோட் சூட் போட்டதுக்கும் பின்னாடி வந்து ஒரு அரசியல் இருக்குது அப்படின்றது. இப்போ எல்லாத்துக்கும் பின்னாடி இங்கே ஒரு அரசியல் இருக்குது, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக இருக்குது. எல்லாத்துக்கு பின்னாடியும் சாதியை சார்ந்த அரசியலே இருக்குது. அதை வெறுமனே அரசியல் அரசியல்னு சொல்லக்கூடாது. சாதிய ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்க ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.